siruthai siva முதன் முதலாக நடிகர் சூர்யாவை வைத்து kanguva என்ற திரைப்படத்தை இயக்குகிறார் என்ற செய்தி வெளியான போதே பலத்த எதிர்பார்ப்புகள் எழுந்தது. தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜாவின் studio green UV creations இணைந்து இந்த படத்தை தயாரித்தன. இந்த படம் நவம்பர் பதினான்கு அன்று வெளியாகிறது. இந்த படத்தின் ப்ரமோஷன் படு பயங்கரமாக நடந்து வருகிறது. சூர்யாவுடன் இணைந்து பாலிவுட் நடிகை disha patani, bobby deol, Yogi Babu, Redin Kingsley உள்ளிட்ட நட்சத்திர பட்டாளங்கள் இணைந்திருந்தன. வரலாற்று பின்னணியில் அட்டகாசமான கிராபிக்ஸ் காட்சிகளுடன் இரு பாகங்களாக இந்த படம் உருவாகி வருகிறது. படத்தில் பிரான்சிஸ் மற்றும் kanguva என இரண்டு கதாபாத்திரத்தில் நடிகர் சூர்யா நடித்திருப்பதாக கூறப்படுகிறது. இதற்கிடையே படம் தொடர்பாக நீதிமன்ற வழக்குகளையும் சந்தித்து வருகிறது. இருபது கோடி செலுத்தினால்தான் படம் வெளியாகும் என்று கோர்ட் அதிரடி உத்தரவு இட்டது. வரலாற்று பின்னணியில் உருவாக்கப்பட்டுள்ள kanguva படத்தின் மீது ரசிகர்களுக்கு அதீத எதிர்பார்ப்புள்ளது. ப்ரீ புக்கிங்கில் மட்டுமே பட்டையை கிளப்புகிறது. தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம், கன்னடம், போஜ்புரி என மொத்தம் முப்பத்தி ஐந்து மொழிகளில் kanguva படம் வெளியாக உள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் உலகம் முழுவதும் பத்தாயிரம் திரையரங்குகளுக்கும் மேல் இந்த படம் ரிலீஸ் ஆக உள்ளது. இப்படி பிரம்மாண்டமாக உருவாகி இருக்கும் படத்தில் நடிகர்களும் பிரம்மாண்ட சம்பளத்தை பெற்றிருப்பார்கள் என்றுதான் பெரும்பாலானவர்கள் நினைத்திருப்பார்கள். ஆனால் அதுதான் இல்லை. சூர்யா வழக்கமாக வாங்கும் சம்பளத்தை விட இந்த படத்திற்கு மிக குறைவான சம்பளத்தையே பெற்றிருக்கிறார். தனுஷ், சிவகார்த்திகேயன் போன்ற நடிகர்கள் அதிக சம்பளம் வாங்கி வரும் நிலையில் அவர்களை விட மிகவும் கம்மியான தொகையை இந்த படத்தில் சம்பளமாக பெற்றுள்ளார் சூர்யா. இரண்டு ஆண்டுகள் இந்த படத்துக்காக உழைத்த போதிலும் kanguva படத்தில் நடிக்க சூர்யா பெற்ற சம்பளம் முப்பத்தி ஒன்பது கோடி மட்டுமே. இதனை கேட்ட ரசிகர்கள் ஷாக் ஆகியுள்ளனர். ஆனால் ஆளில்லாத குதிரை ஆத்துல இறங்காது என்று சொல்வதற்கேற்ப சூர்யா சும்மாவெல்லாம் இந்த சம்பளத்திற்கு ஒத்துக்கொள்ளவில்லை. அதற்கு வேறு ஒரு காரணம் உள்ளது. அது என்னவென்றால் kanguva படத்தின் லாபத்திலிருந்து ஷேர் வாங்கவும் சூர்யா டீல் போட்டுள்ளார். தெளிவாகத்தான் இருக்கிறார். இதே முடிவை பல நடிகர்கள் எடுத்தால் தயாரிப்பாளர்கள் வயிற்றில் புளியை குறைத்துக் கொண்டுதான் இருக்க வேண்டும். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.